ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் நாம் ஒவ்வொருவரும் சந்தித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆமென். கடந்த மூன்று மாதங்கள் முழுவதும் அற்புதமாய் ஆச்சரியமாக நம்ம நடத்தினார் இல்லையா? நாலாவது மாதத்திலே ஆண்டவர் எவ்வளோ ஒரு அழகாய் சந்திக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சரி, இந்த நாலாவது மாதத்துக்குரிய வாக்குத்தத்தம் என்ன? ஆண்டவர் என்ன சொல்ல வரார்? எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். ஆதலால் இதோ இப்பொழுது நான் அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன், என் கரத்தையும் என் பலத்தையுமே அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன். அல்லேலூயா. கர்த்தர் சொல்கிற, இதோ இப்பொழுதே என் கரத்தையும் கரத்தினுடைய பலத்தையும் அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன். ம் என் நாமம் யெகோவா என்று அறிந்து கொள்வார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய கரத்தினுடைய பலத்தை காண்பிக்க போகிறார். இன்றைக்கு இதுவரையிலும் உன்னுடைய கரத்தினுடைய பலத்தை தான் உன்னுடைய எதிராளிகளோ சத்துருக்களோ உனக்கு விரோதமாக இருந்தவர்கள் பார்த்திருக்கலாம். இப்போ சொல்றாரு, இதோ இதோ நான் என் கரத்தை என் பலத்தையும் நான் அவர்களுக்கு தெரிய பண்ணுவேன் என்று சொல்லி. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே என் அன்பு தேவ பிள்ளையே, அந்த கரம்தான் இதுவரையிலே நம்மை நடத்தி கொண்டு வருகிறது. அவருடைய ஓங்கிய புயமும் பலத்த கரமும் நம் பக்கம் உண்டு. அவர் கண்மலையின் வெடிப்பில் வைத்து கரத்தால் மூடுகிறார். அவருடைய கரத்தின் நிழலிலே நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். அது நமக்கெல்லாம் பாதுகாப்பு, நமக்கு ஆசீர்வாதம், உயர்வு. ஆனால் இப்போ ஆண்டவர் சொல்றாரு, இப்பொழுதே, இதோ இப்பொழுதேன்னு சொல்றாரு. யாருக்கு? நம்முடைய சத்துருகளுக்கு மத்தியிலே, நம்முடைய சத்துருகளுக்கு எதிராக அவருடைய பலத்தை காண்பிப்பேன் என்று சொல்லுகிறார். என் கரத்தின் பலத்தை அவர்களுக்கு நான் தெரிய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இதுவரையிலும் உன்னுடைய பலத்தை பார்த்துருப்பாங்க இல்லையா? உன்னுடைய கரத்தை தான் பார்த்துருப்பாங்க. ஒன்றும் இல்லை, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? உன்னை எதுக்கும் வேலைக்கு ஆகாது, ஒன்றும் உதவாது அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்தில் உன்னை பேசியிருப்பாங்க. ம் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, உன் கரத்தை ஏசாமி கிட்ட நீ ஒப்பு கொடுத்தினா, ஆண்டவரே இது என் கரம் இல்லைப்பா உங்கள் கரம்னு சொல்லி நீ அர்ப்பணிப்பாய். ஆனால் உன் கரம் கர்த்தருடைய கரமாய் மாறி கர்த்தருடைய பலன் உன் கரத்துக்குள்ளாய் இறங்கி அவர்களுக்கு உன் கரத்து நிமித்தமே கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவார். எங்க கூட இருந்த மோசேனுடைய கரத்தை கோலை நீட்டும் போதே செங்கடல் ரெண்டா போகுதுன்னா, அல்லேலூயா, கர்த்தர் தம் கரத்தை வெளிப்படுத்துவேன் என்றாரே சொல்றாரே. அப்போ எவ்வளோ, அப்போ எப்படி என்ன என்ன நடக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளையே, அவர்களுக்கு என்கிற அந்த வார்த்தையை நீ எப்படி எடுத்துக்கொள்கிறாயோ இல்லையோ, ஆனால் வேதம் சொல்லுகிறது, எவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக காரியங்களை செய்கிறார்களோ, காரியத்தை நடப்பிக்கிறார்களோ, ம் இயேசுசாமி தெய்வம் கிடையாது, கடவுள் கிடையாதுன்னு சொல்லி மற்றவர்களை தேவர்கள் என்று சொல்லி விக்கிர ஆராதனைக்குள்ள சிலை வழிபாடுகளுக்குள்ள போகிற அத்தனை பேர்களுக்கும் சரி, நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறவர்களுக்கும் சரி, அவர்கள் என்கிற சொல்லுகிற அந்த இடத்துல நாம் அவர்களை நிறுத்தி வைத்துக் கொள்ளலாம். அவர்களுக்கு முன்பாக கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய பலன் கிரியை செய்ய போகிறது. அவர்கள் விழப்போகிறார்கள், அவர்கள் மடங்கடிக்கப்பட போகிறார்கள், அவர்கள் அந்த கரம் என்கிற பட்டயத்தினாலே வெட்டுண்டு போக போகிறார்கள். அல்லேலூயா. நீ எதை வேணுமானாலும் யார் வேணுமானாலும் அந்த இடத்துல நீ முன்குறித்து வைத்துக் கொள்ளலாம். கர்த்தர் அதை செய்ய வல்லவராய் இருக்கிறார். யெகோவா என்பது அவருடைய நாமம். பயங்கரமானவர், பராக்கிரமசாலியானவர். ம் பயப்பட, அதாவது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு நம்முடைய எதிராளியை பயப்பட செய்யத்தக்கவர். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். ஆகையால் அவருடைய கரத்தின் கிரியைகளை நம்ம பார்க்க போகிறோம், ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறோம், எதிராளியுடைய வீழ்ச்சியை பார்க்க போகிறோம், நம்முடைய நன்மைகளை கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்க போகிறோம் இந்த மாதத்தில். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சந்தோஷமா இருங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இதோ இப்பொழுது என் கரத்தின் பலத்தையும் கரத்தையும் பலத்தையும் காண்பிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. எங்கள் சத்துருக்களுக்கு காண்பித்து எங்களுக்கு ஜெயத்தை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. இந்த மாதத்தினுடைய ஆண்டவரே எல்லா ஆண்டவரே நாளும் உம்முடைய சமூகத்துக்குள்ளாக எங்களுக்கு விடுதலை நாளாய், ஆசீர்வாதக்குரிய நாளாய், ஜெயத்துக்குரிய நாளாய் கர்த்தர் மாற்றி தரும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்தில் முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு சுவாமி பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. அப்படியே ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியர்களோடும் ஆண்டவரே உம்முடைய கரத்தையும் உம்முடைய பலத்தையும் வைத்து பாதுகாத்து வழிநடத்தி சத்துருளுக்கு மத்தியிலே கர்த்தர் ஆண்டவரே ஜெயத்தை ஊழியர்களுக்கு கர்த்தர் கொடுத்து வழிநடத்துவீராக. இயேசு ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.